அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்துங்க ஒரு எண்பது சென்ட்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெரியபட்டி ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா எண்பது சென்ட்டுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, ஒரு தோப்பு பண்ணுறதுக்கு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. எல்லாமே கோயம்புத்தூர்காரர் தான் வாங்கி போட்டிருக்காங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா எண்பது சென்ட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது அடி வருங்க. அருமையான செம்மண் பூமிங்க. கரெக்டாக பெரியபட்டி ஜங்ஷன்லேருந்து ஒன்றேகால் கிலோமீட்டரில் இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. வாஸ்து முறைப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு குடோன் கட்டுறதுக்கோ ஃபியூச்சரில் சைட் போகிறதுக்கோ சூப்பரான பூமிங்க. மெயின் ரோட்ல எல்லாம் மூணு கோடி நாலு கோடின்னு போயிட்டுருக்குதுங்க. ஜஸ்ட்டு ஒரு ஒன்றேகால் கிலோமீட்டர்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சூப்பரான செம்மண் பூமிங்க. இந்த ஏரியா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. சுற்றியுமே எல்லாமே தோப்பு தானுங்க. ஒரு கிராம தொட்டியே வந்துடுங்க. பெரியபட்டி ஜங்ஷனுக்கு ரொம்ப ரொம்ப பக்கமுங்க. பக்கத்துல எல்லாம் வர தோப்பு பாருங்க. நல்லா டைமண்ட் ஃபென்சிங் போட்டு நீட்டாக வச்சுருக்குறாங்க. சம சதுர வடியில் பாக்ஸ் ஆட் வரும் பூமி. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா எண்பது சென்ட்டுங்க. நிறையா கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. இது ரெண்டு பேர் வேணாலும் வாங்கி பிரிச்சுக்கலாமுங்க. ஒரு நாற்பது நாற்பது சென்ட்டாக. ரோடு வேஸ் ஒரு நூற்றம்பது நூற்றம்பது அடிக்கு மேலே இருக்கிறதுனால ரெண்டு பேர் வேணாலும் பிரித்து வேணாலும் வாங்கி வச்சுக்கலாமுங்க. சூப்பரான பூமிங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கமுங்க. இதுக்கு பார்ட்டி சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா மொத்தமாக எண்பது சென்ட்டு சேர்ந்து ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாருங்க. ஃபஸ்ட்டு பூமியை வந்து பாருங்கள், பிடிச்சிருந்துன்னா இன்னுமே விலை குறைச்சி வாங்கி தரணுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் பூமி ஏதாச்சும் விற்பனைக்கு இருந்தாலும் என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கூப்பிடுங்க. தொண்ணூற்றொம்பது அறநூற்றம்பது ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு பதினஞ்சு. நன்றி, வணக்கம்.